இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா, மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரம்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா. வெண்ணிலவும் பொன்னி நதியும் கன்னியின் துணையின்றி என்ன சுகம் இங்கு படைக்கும்? பெண்மையின் சுகமன்றி சந்தனமும் சங்கத்தமிழும் பொங்கிடும் வசந்தமும் சிந்தி வரும் பொங்கும் அமுதம் தங்கிடும் குமுதமும். கன்னி மகள் அருகில் இருந்தால் சுவைக்கும், கன்னி துணை இழந்தால் முழுதும் கசக்கும். விழியினில் மொழியினில் நடையினில் உடையினில் அதிசய சுகந்தரும் அணங்கிவள் பிறப்பிதுதான். மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரம்தான் பாடுமோ? முத்துமணி ரத்தினங்களும் கட்டிய பவழமும் கொத்து மலர் அற்புதங்களும் குவிந்த ஆதரமும் சிற்றிடையும் சின்ன விரலும் வில்லேனும் புருவமும் சுற்றி வரச் செய்யும் விழியும் சுந்தர மொழிகளும் எண்ணிவிட மறந்தால் எதற்கோ பிறவி, இத்தனையும் இழந்தால் அவன்தான் துறவி. மூடி முதல் அடி வரை முழுவதும் சுகந்தரும் விருந்துகள் படைத்திடும் அரங்கமும் அவள் அல்லவா?
மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ? பெண்மை இன்றி மண்ணில் இன்பம் ஏதடா? கண்ணை மூடி கனவில் வாழும் மானிடா, மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ?
தொடர்ச்சியாக இணைந்திருக்கிறோம் இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சியினூடாக. கவிதை போல பேசுவதற்கும் இன்னிசையாய் கேட்க இமையாய் துள்ளி வரும் ராகங்களாய் சேர்ந்து போகும் இமையும் இசையும் என்ற நிகழ்ச்சி. இந்த பாடலை பற்றி நீங்கள் என்ன சொல்றீங்க லக்ஷிகா?
ஆமாம், மண்ணில் இந்த காதலின்றி யாரும் வாழ்தல் கூடுமோ? எண்ணம் கண்மே பார்வையின்றி ஏழு ஸ்வரம் தான் பாடுமோ? பெண்மையின்றி மண்ணில் இன்பமேதடா. அருமையான வரி. பெண்கள் இல்லாட்டி இந்த உலகத்தில் சந்தோஷம் என்றதே இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேளடி கண்மணி திரைப்படத்தில் இளையராஜாவின் இசையில் எஸ்பிபி சார் குரலில் தான் இந்த பாடல் அப்படியே ஒலி தோய்ந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாடலில் வந்து ஒரு ஒரு பிடிச்ச வரி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன வரி அப்படின்னு யோசிக்கிங்களா சர்மிளா?
அதில் எல்லாமே பிடிச்ச வரிதானே.
ஆமாம், அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்ணிலவும் பொண்ணு நதியும் கனியின் துணையின்றி என்ன சுகம் இங்கு படிக்கும். உண்மையாக அருமையான வரி. காலத்திற்கு ஏற்றத்துக்கு எங்களுடைய சொந்தங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இமையும் இசையும் நிகழ்ச்சி அப்படியே பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்கு. எங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் இணைந்து ரொம்ப ரொம்ப அருமையாக போகுது. நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள். எல்லா கவலைகளையும் மறக்கிறதுக்கு ஏதோ ஒரு பாட்டு தான் காரணமாக இருக்குது. எங்களுடைய அந்த காலத்து ஞாபகங்களை எல்லாம் மீட்டி பார்ப்பதற்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்கிய தாமரை வானொலிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள் அப்படின்னு சொல்லித்தான் சுவிட்சர்லாந்துலேருந்து சோபா கூட இணைஞ்சு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா?
நிச்சயமா லக்ஷிகா.
எங்களுடைய ஒவ்வொரு சொந்தங்களுடைய மனசுலையும் நீங்காத இடத்தை பெற்ற அந்த பாடல்களோடு தான் நாங்கள் இமையும் இசையும் நிகழ்ச்சி எங்களுடைய காலத்தால் அழிக்க முடியாத ஞாபக சுவடுகளை ஏந்தியவாறு நாங்கள் வலம் வர காத்துட்டே இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப காலத்துலேருந்து இன்று வரைக்கும் ரசித்து இப்போ எல்லாம் பாடல்கள் எழுதுறாங்க, ஏதோ காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு போகிறாங்க. ஆனால் ஆரம்ப கால பாடல்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும், ஒவ்வொரு வழி இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு பிடிச்ச பாடல்களும் அந்த ஆரம்ப காலத்து பாடல்கள், இடைக்காலத்து பாடல்கள் என்று சொன்னால் அது உண்மைக்கான விஷயம் தானே இல்லையா?
இடைக்காலத்து பாடல்கள் என்றாலே உண்மைதானே. அதிலே நல்ல இசையையும் இசையும் நல்ல இசைய நல்ல கவிதைகளும் இசைகளும் காணப்படுறதாலே அந்த பாடல்கள் வந்து இனிமையாக காணப்படுது. எனவே நீங்கள் தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். இமையும் இசையும் உங்கள் Tamarai FM.
பெண் கிளியே பெண் கிளியே பாடுகிறேன் ஒரு பாட்டு. என் பாட்டு வரி பிடித்திருந்தால் சிறகால் பச்சை கொடி காட்டு. பெண் கிளியே பெண் கிளியே பாடுகிறேன் ஒரு பாட்டு. என் பாட்டு வரி பிடித்திருந்தால் சிறகால் பச்சை கொடி காட்டு.
வாய்மொழி எல்லாமே வாய்மை சொல்லாது, உள்மனம் பேசாமல் உண்மை தோன்றாது.
வாய்மொழி எல்லாமே வாய்மை சொல்லாது. பெண் கிளி பொய் சொன்னால் ஆண் கிளி தூங்காது.
ஆண் கிளியே ஆண் கிளியே பாடுகிறேன் ஒரு பாட்டு. பாட்டு வரி புரிந்து கொண்டால் உன் பல்லவியை நீ மாற்று.
பெண் கண்களே நாடகம் ஆடுமா? பெண் நெஞ்சமே பூடகம் ஆகுமா?
யார் சொல்லியும் பெண் மனம் கேட்குமா? கை தட்டினால் முத்துக்கள் பூக்குமா?
விடை கேட்டே கேள்வி தந்தாய், இது புதிரான புதிரல்லவா?
கேள்விக்குள் பதில் தேடு, அது சுவையான சுவையல்லவா?
உள்ளத்தின் வண்ணம் என்ன தெரியவில்லை, உடைத்துச் சொல்லும் வரை புரிவதில்லை.
மூடாத பூவுக்குள் என்றும் தேனில்லை.
பெண் கிளியே பெண் கிளியே பாடுகிறேன் ஒரு பாட்டு, என் பாட்டு வரி பிடித்திருந்தால் உன் சிறகால் பச்சை கொடி காட்டு. என் நெஞ்சிலே ஆயிரம் ஓசைகள் உன் காதிலே கேட்கவே இல்லையா?
நீ ஆழி போல் அலைகளை ஏவினாய், நான் கரை போல் மௌனமாய் மேவினேன்.
நெஞ்சில் பாசம் கண்ணில் வேஷம், இது பெண் பூசும் அரிதாரமா?
உண்மை காண வன்மை இல்லை, உங்கள் விழியின் மேல் பழி போடுமா?
நிலவை பிழிவதற்கு வலிமையுண்டு, உன் நெஞ்சை புரிவதற்கு வலிமை இல்லை.
காணில் நீர் தேடாதே, அங்கே மீன் இல்லை. ஆண் கிளியே ஆண் கிளியே பாடுகிறேன் ஒரு பாட்டு, பாட்டு வரி புரிந்து கொண்டால் உன் பல்லவியை நீ மாற்று.
பெண் கிளியே பெண் கிளியே பாடுகிறேன் ஒரு பாட்டு, என் பாட்டு வரி பிடித்திருந்தால் சிறகால் பச்சை கொடி காட்டு.
தொடர்ந்தும் இருக்கும் இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு ஒலித்த இந்த பாடல் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால், பெண்கிளியே பெண்கிளியே பாடுகிறேன் ஒரு பாட்டு, என் பாட்டு வரை பிடித்திருந்தால் உன் சிறகால் பச்சை கொடி காட்டு. உண்மையாக ரொம்ப ரொம்ப அருமையான பாடல். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் 2000ஆம் ஆண்டு சந்தித்த வேளை தேவாவினுடைய இசைகளை வந்து உன்னிகிருஷ்ணன் சுஜாதா அவர்கள் தான் பாடினாங்க. இந்த பாடல் வரிய அழகாக வைரமுத்து சார் தான் அப்படியே வடிச்சிருந்தாரு இல்லையா சர்மி?
ஆமாம், இந்த பாடலில் வந்து பெண்களே பொய் சொன்ன ஆண்களே தூங்காதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா லக்ஷிகா?
ஆமா, நிச்சயமா. பெண்களை பொய் சொன்னா வந்து ஆண்களை தூங்காது, ஆனா ஆண்களை பொய் சொன்னா பெண்களை வச்சு கொள்ளாது. அப்படித்தானே?
அப்படித்தான்.
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா வாய்மொழி எல்லாமே வாய்மை சொல்லாது, பெண்களை பொய் சொன்னால் ஆண்களை தூங்காது.
சொன்னால் ஆண்களே தூங்காது.
உண்மையில ரொம்ப ரொம்ப ரசிக்கக்கூடியவரே, அருமையானவரே. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா யார் சொல்லியும் பெண்மனம் கேட்குமா, கைதட்டினால் மொட்டுக்கள் பூக்குமா, விடை கேட்டேன் கேள்வி தந்தாய் இது புதிரான புதிரல்லவா.
புதிர் அல்லவா?
வாழ்க்கையே ஒரு புதிர் தானே.
புதிர் தானே.
மனுஷங்க என்ன நினைக்காங்க, எப்படித்தான் போகுது இந்த வாழ்க்கை என்று எங்களுக்கே தெரியாது. நாங்களும் அப்படியே காலத்தின் கட்டாயத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துட்டு போகிறோம்.
வாழ்ந்து கொண்டே போகின்றோம்.
ஆமாம், நிச்சயமா. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சொந்தங்களுக்கெல்லாம் நீங்காத இடத்தை பெற்ற ஒரு நிகழ்ச்சி தான் இமையும் இசையும். ஆயிரம் ஆயிரம் சொந்தங்கள் அப்படியே எங்களோட கை கோர்த்து கொண்டே இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் ஏதோ அப்படியே எல்லாருமே ஒரு ஒரு கவிதையை அப்படியே சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா?
ஆமாம், நிச்சயமா லக்ஷிகா.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் விழுவதில் அழகு மழையில் மட்டும்தான், அழுவதில் அழகு அலையில் மட்டும்தான், அழுவதில் அழகு காதலில் மட்டும்தான், காத்திருக்கின்றேன் காலங்கள் கடந்தும் நேரமில்லையா உனக்கு என்னை பற்றி யோசிக்க, எடுத்தறிந்த காதலை யாரும் விட்டொழிக்க முடிந்ததில்லை, அப்படி இருந்தால் தான் இந்த கண்ணீரும் என்று ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். காதலிச்சா அந்த காதலில் ஆயிரம் வடு இருக்கும், ஆயிரம் ரணம் இருக்கும், அதையும் தாண்டித்தான் எங்களுடைய வாழ்க்கையை அப்படியே சந்தோஷமா வெளியில சிரிச்சுக்கிட்டு உள்ள அழுதுகிட்டு நகர்த்திட்டு போறோம் இல்லையா சர்மிளா? தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம் இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
இது உங்கள் Tamarai FM.